அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். நாட்டிலுள்ள ஏழு லட்சத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதிய கொடுப்பனவு இன்று வங்கிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ளதாக ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜகத் டிஜெஎஸ் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களில் சிலர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள போதிலும் பதிவு செய்யப்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க வேண்டிய கொடுப்பனவு வங்கிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இருபத்தி நான்கு அரசு மற்றும் தனியார் வங்கிகளுக்கும் தபால் திணைக்களத்திற்கும் இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். ஜூலை எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் பிரதேச செயலகங்கள் தமது கடமைகளை மேற்கொள்ளாத காரணத்தினால் பதிமூன்றாயிரம் பேரில் வெகு சிலர் ஜூலை பதினோராம் தேதி ஓய்வூதிய கொடுப்பனவை பெறுவார்கள் என ஓய்வூதிய திணைக்கள பணிப்பாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான இணையவழி விண்ணப்பங்களை அனுப்புவதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த கால அவகாசம் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த கால அவகாசம் இன்றைய தினத்துடன் முடிவடைவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக இது நீடிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் கூறியுள்ளது. மேலும் பன்னிரெண்டாம் தேதிக்கு பின்னர் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான காலம் எந்தவொரு காரணத்திற்காகவும் நீடிக்கப்படாதெனவும் திணைக்களத்தால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு உயர்தர பரீட்சையை நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் கடமைக்கு சமூகமளித்த அரசாங்க ஊழியர்கள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். நாடளாவிய ரீதியில் அரசாங்க ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்நிலையில் அதனை தவிர்த்து கடமைக்கு சமூகமளித்த நிறைவேற்று தரத்துக்கு உள்ளடங்காத அரசாங்க அதிகாரிகளுக்கு விசேட சம்பள உயர்வு, எதிர்கால பதவி உயர்வு மற்றும் விசேட பாராட்டுச் சான்றிதழ் வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது இதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. இது தொடர்பில் அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாகாண பிரதம செயலாளர்களுக்கு அறிவித்து அது தொடர்பான சுற்றறிக்கைகளை வெளியிடுமாறு பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பணிப்புரை விடுத்துள்ளார். அதிபர் ரணில் விக்ரமசிங்காவின் ஆலோசனைக்கமைய முன்னெடுக்கப்படும் அஸ்வெசும வேலை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை அதிபரின் ஊடகப் பிரிவு நேற்று வெளியிட்டுள்ளது. இதன்படி அஸ்வெசும வேலை திட்டத்தின் முதல் கட்டத்தில் தகுதி பெற்ற பதினெட்டு லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு மேலதிகமாக இரண்டாம் கட்டத்தில் மேலும் நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் நலன்புரி சேவைகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து தகவல் சரிபார்க்கும் பணிகள் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை முன்னெடுக்கப்படும் என நலன்புரி சபை அறிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசுமவின் முதல் கட்டத்திற்கு பதினெட்டு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் பேர் தகுதி பெற்றுள்ளார்கள். இதற்காக ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அல்லது தவறியவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க நலன்புரி சபை அவகாசம் அளித்துள்ளது. காப்பத சாராதார பரீட்சைகள் மற்றும் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீட்டு கொடுப்பனவை அதிகரிப்பதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை நேற்று அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பரீட்சைகள் திணைக்களத்தை உள்ளடக்கிய உபக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இது தொடர்பான பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் விடைத்தாள் மதிப்பீட்டு பணியில் ஈடுபடும் ஆசிரியர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட கட்டணம் வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நடைமுறைக்கு வரும் வகையில் மின்கட்டணம் முப்பது சதவீதத்தால் குறைவடையக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மாத்தறை தெனியாய பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொதுமக்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையிலேயே இந்த மின்கட்டண குறைப்பு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இரண்டாம் உத்தேச மின்கட்டண திருத்தம் தொடர்பான மக்களின் வாய்மொழி மூல கருத்துக்கள் கோரப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் வரலாற்றில் முதன்முறையாக முட்டை மீதான வட்வரியை அரசாங்கம் நடைமுறையாக்கியமையால் பெருமளவில் உள்ளூர் முட்டைகளின் விலை அதிகரிக்கும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் ரட்னசிறி அழகக்கோன் தெரிவித்துள்ளார். ஐயாயிரம் கால்நடைகளை வளர்க்கும் கோழிப்பண்ணையாளர்களுக்கு இந்த வட்வரி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறான கோழிப்பண்ணைகளை நடத்தும் விவசாயிகள் தொழிலை விட்டு நிரந்தரமாக வெளியேறும் அபாயம் இருப்பதாகவும் சங்கத்தின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை முட்டைக்கு வட்வரி நடைமுறைப்படுத்தப்படுவது இந்த நாட்டின் வரலாற்றில் முதல் தடவையாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு விசுவமடு வள்ளுவர்புரம் பகுதியில் அமைந்துள்ள தும்பு உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தானது நேற்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து குறித்த தும்பு தொழிற்சாலைக்கு கிளிநொச்சி கரைத்தி பிரதேச சபையின் தீயணைப்பு வாகனங்கள் இரண்டு வரவழைக்கப்பட்டு தீயினை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வள்ளுவர்புரம் பகுதியில் பெண்களை கொண்ட சிறு கைத்தொழில் நிறுவனமாக இந்த கைத்தொழில் தும்பு தொழிற்சாலை நிறுவனம் கடந்த எட்டு ஆண்டுகளாக இயங்கி வருகின்றது. பன்னிரண்டு பெண் தொழிலாளர்கள் இந்த தும்பு தொழிற்சாலையில் பணியாற்றி வருகின்றார்கள். இந்த நிலையில் தும்புகளை பிரித்து காயவிடப்பட்ட இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது தீயை கட்டுப்படுத்த முயற்சித்த போதும் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் பிரதேச செயலகம் ஊடாக கிளிநொச்சியிலிருந்து தீயணைப்பு பிரிவின் இரண்டு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு முற்றுமுழுதாக நீர் பாய்ச்சப்பட்டு தும்புகளில் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துருக்கிய கடற்படையின் டிஜிசி கினாலியாடா கப்பல் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றிற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. நூற்றி ஐம்பத்தி இரண்டு மாலுமிகளை கொண்ட இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக செர்கன் டோகன் என்பவர் கடமையாற்றுகின்றார். டோகனுக்கு மேற்கு கடற்படை கட்டளை தளபதி டியர் அட்மிரல் சமன் பெரேராவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பொன்றும் இங்கு இடம்பெற்றுள்ளது. குறித்த கப்பல் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை இலங்கையில் நங்கூரமிடப்பட்டிருக்கும் என்றும் அதன் மாலுமிகள் இலங்கையின் முக்கிய இடங்களை பார்வையிட பல பகுதிகளுக்கு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு அத்துருகிரியாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட கிளப் வசந்தவின் மனைவி வைத்திருந்த துப்பாக்கி சட்டவிரோத துப்பாக்கி என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். மிரிகான போலீஸ் நிலையத்தில் நிர்மாணிக்கப்பட்ட சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்தின் புதிய கட்டட திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போதே போலீஸ் மா அதிபர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குற்றவாளிகள் மறைந்திருக்க முடியாது எனவும் குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் எனவும் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் திரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் வெளிநாட்டிலிருந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டரை மாதங்களுக்கு பின்னர் இவ்வாறு ஒரு சம்பவம் நடத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாத்தளையில் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான பாதிரியார் ஒருவர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தளையில் அமைந்துள்ள சிறுவர் பூங்கா ஒன்றுக்கு உடற்பயிற்சி செய்வதற்காக பாதிரியார் வந்தபோதே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதனடுத்து அவர் மாத்தளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த பாதிரியார் நாலு பிள்ளைகளின் தந்தை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதுவரையில் கவனம் செலுத்தப்படாத பதினான்கு துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து வரி அறவீடு செய்ய உள்ளதாக நிதிராயங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். கேகாலையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வரி செலுத்துவதை தவிர்ப்பதற்கு எவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும் வரி செலுத்துவதில் விசேட கவனம் செலுத்திய காலம் இதுவரை இருந்ததில்லை எனவும் இராயாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலுள்ள குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்த மாணவர்களின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக உயிரிழந்த மாணவனின் தந்தை சட்டத்தரணி மூலமாக கோட்டை நீதிவானுக்கு அறிவித்துள்ளார். பிரேத பரிசோதனையின் போது தனிப்பட்ட முறைப்பாடு செய்வதற்கு அனுமதி மறுத்துள்ள நீதிவான் தேவை ஏற்பட்டால் அது தொடர்பில் கொம்பனி தெரு போலீசில் முறைப்பாடு செய்யுமாறும் சட்டத்தரணியிடம் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் தனது கட்சிக்காரரின் மகன் உயிரிழந்ததாலேயே அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தனிப்பட்ட முறைப்பாடு செய்வதற்கு தமது கட்சிக்காரருக்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு சட்டத்தரணி அசங்க தயாரத்தின கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கொம்பனி தெரு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் நீதிவான் தெரிவித்துள்ளார். ரயில் ஒன்று தடம் புரண்டதால் கடலோர ரயில் பாதையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை பாணந்துறை ரயில் நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி வந்த ரயில் ஒன்று கோட்டை ரயில் நிலையத்திற்கு அருகில் தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு ரயில் பெட்டிகள் தடம் புரண்டுள்ளதாகவும் இதன் காரணமாக கரையோர ரயில் பாதையின் இரண்டு தடங்களும் தடைப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக காலியிலிருந்து இயக்கப்படும் ரயில்கள் கொம்பனி தெரு ரயில் நிலையம் வரை மட்டுமே பயணிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு துணுக்காய் பகுதியில் வாகன விபத்தில் படுகாயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கடந்த வியாழக்கிழமை மேசன் வேலைக்காக உயிலங்குளம் வீதியூடாக தென்னியங்குளம் வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது உயிலங்குளம் பகுதியில் உள்ள வயல்வெளிக்கு அருகாமையில் வாகனத்தின் சில் ஒன்று காற்று போனமையினால் வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. வாகனத்தின் வேலையாட்கள் நான்கு பேர் பயணித்துள்ள நிலையில் இருவர் சிறு காயங்களுடன் தப்பியுள்ளார்கள். இந்த விபத்தில் கொல்லவிளாங்குளம் பவனிக்குளத்தினைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய சின்னத்துறை பாஸ்கரன் என்ற குடும்பஸ்தர் படுகாயமடைந்த நிலையில் மல்லாவி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதுடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.